தைரியமும் வளர்ச்சியும் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். செவ்வாய் கேது பயிற்சி, அது செவ்வாய் கேது இணைவு, அதுவும் உங்கள் சிம்மராசியிலேயே நடக்குது. உலக அளவில் செவ்வாய் கேது எப்போ இணைஞ்சதோ, அதற்கு 7ல் ராகு எப்போ பார்த்ததோ, பெரும் விமான விபத்து பற்றி பேசியிருக்கோம். நம்ம போர் காலகட்டங்கள் நடந்தது அது பக்கத்தில் தான். இன்னொரு ஃப்ளைட் சம்மந்தப்பட்டது, இன்னும் பல சுனாமி, பல விஷயங்கள் இருக்குது. ஏன் இதை பற்றி சொல்கிறோம்னா, கிரகங்கள் உலகத்தை இயக்குது, அதில் இருக்கிற மனிதனையும் இயக்குது. குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது ஒரு அவேர்னஸ் வீடியோங்க. இதை கேட்டு பாருங்கள், பாதி விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு, அதோட சிம்டம்ஸ் தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் தற்காத்துக்கொண்ட வழிவகைகள் பார்ப்போம். ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது, செஞ்சே ஆகணும். ஏன்னா பின்னாடி ப்ராப்ளம் வரும், அதை பார்ப்போம். ரைட், அது ஆண் பெண் இருவருக்கும் சமமாகத்தான் பேச போகிறேன். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசியில் செவ்வாய் கேது, இது ஆல்ரெடி செவ்வாய் பார்த்தீங்கன்னா 4, 9 பாதகத்துக்குண்டான அதிபதி. புது முயற்சிகள் தவிர்க்கவும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே இப்படி சொல்கிறேன், வருத்தப்பட வேண்டாம். அடுத்த மாதம் பொறுமையாக ஆவணி மாதம் பார்த்துக்கலாம். ஏன்னா ஆனி ஆடி தான். ஆல்ரெடி இருக்க வேண்டிய விஷயங்களே நிறைய பெண்டிங் இருக்குங்க, அதை பார்ப்பாங்க. பணம் பொருளாதார ரீதியாக அதில் கவனம் செலுத்த வேண்டியது. வர வேண்டிய பணங்களை அதிகரிக்கக்குண்டான காலகட்டம் பாருங்கள். ரெண்டாம் அதிபதி 12இல் பயணிக்கிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் விரயத்தை குறைப்பதே உங்களுக்கு லாபங்க. இந்த நேரத்தில் தான் நிறைய விஷயங்கள் வரும், ஒரே ஒன்றா வந்து நிற்கும். இன்சூரன்ஸ் கட்ட வேண்டி வரும், இஎம்ஐ கட்ட வேண்டி வரும், கொடுக்க வேண்டிய பணம் வந்து கேட்பாங்க. குடும்பத்தில் ஒரு நபருக்கு சின்ன சின்ன உடல் தொந்தரவு வந்து நிற்கும். கையிருப்பு பணத்தை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணிக்காங்க. இப்போ யாராவது வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் பணத்தை எடுத்து சேவ் பண்ணிக்காங்க. அது பரிகாரம் கொடுக்குற அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு. அப்போ கையிருப்பு பணம் கவனமாக சேர்த்து வைப்பது முக்கியம். ஃபஸ்ட்டு நல்ல பாயிண்ட் ரெண்டு சொல்லிட்டு அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ எது உங்களுக்கு சேஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜாப் ரொம்ப நல்லது. வேலை நன்றாக இருக்கும். வேலை என்ற இடத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். வேலை பார்க்க வாய்ப்பு இல்லை. வேலை இது வரைக்கும் இல்லாதவங்க வேலை கிடைக்கும். இதெல்லாம் பெஸ்ட்டு. ரொம்ப நாளாக வேலை இல்லை சார், வேலை கிடைக்க போகுது சார், ஆல்ரெடி வேலை பண்ணிகிட்ருக்கேன், அப்போ நல்லா வேலை போக போகிறீங்க. ஆனால் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இந்த சொல்லுவாங்களே 10 to 6 அப்படிலாம் கிடையாது. 10 to 8:30, 9, ஒரு சில நேரத்தில் ஏர்லி மார்னிங் சின்ன சின்ன ட்ராவல்கள். வேலை நல்லபடியாக இருக்குது, ஆனால் அலைச்சல்கள் உண்டு. ஆனால் குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக தன்னிறைவாக இருக்கிறது. அப்போ வேலையில் புது புதுசாக கற்றுக்க வேண்டிய காலகட்டங்கள், புது புதுசாக டாஸ்க். இந்த பிரச்சனைலாம் வாழ்க்கையில் நாங்கள் பார்த்ததே இல்லை. புதுசு புதுசாக பிரச்சனைகள் வரும், புதுசு புதுசாக டாஸ்க்காக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த சிம்மராசிக்காரங்களை கீழே வேலை செய்கிற ஆட்களோட வேலையும் செய்யணும். ஹையர் அஃபிஷியல் பார்க்குற அக்கௌண்ட்ஸு, ஹையர் அஃபிஷியல் டீல் ரெண்டுமே பிரிட்ஜிங் பண்ணுறதே பெரும் வேலையாக இருக்கும். இணைவு செஞ்சு பண்ணி கொஞ்சம் கோவத்தை தவிர்க்கணுங்க. ஏன்னா செவ்வாய் உங்கள் ராசியில் வலுவாக இருக்கார். பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வரும். வந்து உங்களுக்கு கோவத்தை தூண்டுற மாதிரியே தான் பேசுவாங்க.
அன்ஸ்கில்டு பர்சனாக கீழே இருக்கிறவங்க ஃபீல் ஆவீங்க. மேலே இருக்கிறவங்கள என்னடா அது சின்ன விஷயத்தை கூட பேச ஒரு பேசிக் பிஹேவியர் தெரியலங்கிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி. பட் நீங்கள் உங்கள் வேலையில் பர்ஃபெக்டாக இருப்பீங்க. உங்களுக்கு உண்டான விஷயத்தெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணிக்கங்க, பெஸ்ட்டாக இருக்கும். சார் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படி சார் இருக்குது? உங்கள் ராசிக்கு 7ல் நீங்களே பார்க்க, நீங்கள் சொல்லும் போதே திருமணம் பண்ணலாமா நீங்கள் சொல்ல போகிறீங்க. பார்க்குறவங்க 7ல் ராகு இருக்குது, சரி தவறில்ல. 7ஆம் இடத்த செவ்வாய் பார்க்குது, சரி ஓகே. அதை சனி வக்ரம் பெற்று 7ஆம் இடத்துக்கு வருது. ஒரே ஒரு இது குரு மட்டும்தான் பார்க்குது. இந்த குரு இல்லைன்னா பல விஷயம். அப்போ திருமணம் என்ற ஒரு விஷயம் இந்த ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் பேச்சுவார்த்தை வேண்டாம். ஆடி பெருக்குனா கூட வேண்டாம். ஆவணி மாதம் பொறுமையாக அப்புறம் பார்க்கலாம். ஆவணி கொஞ்சம் தாண்டட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொருத்தம் பார்க்குறது இதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். பார்த்து வச்சா கூட கொஞ்சம் ஹோல்டில் வைங்க. 1க்கு 2 3 ஜோசியரை பார்க்க வேண்டியது இருக்குது. கூட்டை தவிர்ப்பது நலம். கூட்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தால் அப்புறம் பேசிக்கலாங்க, சூழ்நிலை அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் லாங் டேர்மாக தள்ளி போட வழி பாருங்கள். பொதுவாக அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிறது, சட்டத்திட்டம் கவர்மெண்ட் ரிலேட்டட் தான், பொலிட்டிக்கல் போய் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்புறம் தள்ளி போடுவது நல்லது. இந்த நேரத்தில் ஒரு பொலிட்டிக்கல் மீட்டிங் கேட்கும்போது நான் வேணான்னு சொன்னேன். சார் பொலிட்டிக்கல் மீட்டிங் போகிற காலகட்டம் அல்ல. இந்த நேரத்தில் பெரிய பெரும் தலைவர்கள், அது இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் நேரம் சரியில்லாத காலகட்டமாக இருக்க. இதே ஒரு கம்பெனி இன்னும் மேனேஜர்னு வச்சுக்கோங்க, அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு நேரம் சரியில்லை. இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுற காலகட்டத்தில் இதை வச்சுட்டு யாருக்கு டீம் மீட்டிங் போடுறீங்க, யாரை பேச போகிறீங்க, அப்புறம் தள்ளி போடுங்கன்னு. இதுதான் இந்த காலகட்ட சினாரியோ. இத்தனை வருஷம் நான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஓப்பனாக சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா சொல்ல வேண்டிய காலகட்டம். ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு பகவான் உண்டு. குழந்தைகள் குலதெய்வ அனுகிரகம் உண்டு. அதன் வழியாக பார்க்கணும். மனசு ரிலாக்ஸாக அதோட கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இருக்கிற குழந்தைகளால் பெருமைப்படுகிற காலகட்டங்கள், குலதெய்வ அனுகிரகம் உண்டு. புதுசாக கற்றுக்க வேண்டிய காலகட்டம் உண்டு. டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். மற்ற விஷயங்களை கவனத்தை குறைச்சிட்டு குடும்பம், வேலை, போக்குவரத்து இது மட்டும்தான். வேறு பெரும் விஷயம் பார்க்க வேண்டாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹெல்த் வைஸ் 6, 8 வந்தாலே ஒன்றுக்கு மேற்பட்ட வியாதியை ஒன்று இன்னொரு வியாதியை கன்வெர்ட் ஆயிரும். இன்னும் அப்போ வியாதி வந்தால் டக்குன்னு போய் மருத்துவம் பார்த்து என்னென்னு சரி பண்ணணும். இப்போ ரொம்ப நாளாக இருந்த குறிப்பாக வயிறு சம்மந்தப்பட்ட யூட்ரஸ், பெண்கள்னால் யூட்ரஸ், ஜென்ஸ்னால் கிட்னி, இந்த மாதிரிலாம் இது இதாக தொந்தரவு இருந்தால் உடனே போய் கவனிக்க வேண்டிய காலகட்டம். இந்த மாதிரி பேசுவோம். இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இது மாதிரி இதெல்லாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம ஹெல்த் வைஸ் கொஞ்சம் முக்கியமாக கவனம் கொடுத்து பார்க்க வேண்டிய காலகட்டமே. இப்போ இந்த இடத்துல சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணால், தானம், ஒரு சில பொருட்களை தானம் கொடுப்பதே சிறந்த வெற்றி.
துவரை, கொள்ளு இது சம்மந்தப்பட்ட இதனால் செய்த ஒரு உணவை தானமாக கொடுக்கறது. தானம்ல நீங்கள் செஞ்சு காகத்துக்கு இறைவனுக்கு படைச்சிருங்க, காகத்துக்கு தானமாக போட்டுருங்க. இதெல்லாம் உங்களுக்கு இந்த செவ்வாய்க்கு கேதுவோட தாக்கம் குறையும். ரைட். இப்போ இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஸ்போர்ட்ஸு பெஸ்ட்டாக இருக்குது. புதுசு புதுசாக மாணவர்களுக்கு நல்லபடியாக நாலேஜ் வைஸ் கற்றுக்கிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நல்லபடியாக இருக்கிற காலகட்டங்கள். புது வீடுகள், வீடு இடம் சம்மந்தப்பட்டது பிற்கால பார்க்கலாம். சொத்து சம்மந்தப்பட்டவங்களை பின்னாடி பேச வேண்டிய காலகட்டம். பேச்சுவார்த்தை முடிவுக்கு வராதுங்க, இழுத்துட்ருக்கோம், ஆவணியில் பார்த்துக்கலாம். அப்போ பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற காலகட்டமாக இருக்குது, கொஞ்சம் தள்ளி போடுவது நலம். குறிப்பாக வயதானவங்களுக்கு பேசுவோம். வயதானவங்களுக்கு இந்த உடல் உபாதைகள்லாம் இப்போ புது வைத்திய முறையே மாற்றுவீங்க, இல்லை டாக்டரை மாற்ற போகிறீங்கன்னு அர்த்தம். இதனால் இந்த டாக்டரை பார்த்தா செட்டால் வேறு டாக்டரை மாற்றுறேன், தைரியமாக மாற்றிடுங்க. ஒரு மருத்துவ முறையோ இல்லை டாக்டரையோ மாற்றி தான் க்யூர் ஆக போகுது. அப்போ இந்த நேரத்தில் அது மாதிரி. ஆனால் மனைவி குழந்தைகளோட அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. நீங்கள் தான் பரபரப்பாக சாப்பிட கூட நேரம் இல்லாமல் அலைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கங்க. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்க வேண்டியது. மன நெருக்கடி ஏற்படுகிற காலகட்டங்கள் இப்போ தான் காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம் இந்த மாதிரி தீர்த்தங்கள் வருகிற காலகட்டங்கள். இப்போ என்ன வழிபாடு பண்ணால் சேஃபாக இருப்பேன், அதை நிச்சயமாக பார்ப்போம். இந்த கிரக சேர்க்கையில் நீங்கள் வழிபட வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு முறையாக தரிசனம் செஞ்சுருங்க. இல்லை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏதோ ஒரு வகையில் பண்ணிக்கிட்டால் ரொம்ப பெட்டராக இருக்கும் இது. அடுத்தது நீங்கள் பண்ண வேண்டியது இந்த விநாயகர் துர்க்கை, இல்லை ragu kethu சர்ப்ப கோயில்கள் அப்படிலாம் வீட்டருகில் இருக்க விநாயகரும் துர்க்கையும் வழிபாடு செய்யும் பொழுது, குறிப்பாக துர்க்கையை நான் நிறையவே சொல்லுவேன், துர்க்கையை செவ்வாய்க்கிழமை என்று வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஏழாம் இடத்தில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்லாம் படிப்படியாக குறையும், பொறுமை ஏற்படும் காலகட்டமாக இருக்கிறது. அதான் ராசி எண்களாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது எண் 3. இந்த ஒரு எண் தாங்க ரொம்ப ஃபேவராக இருக்குது. இந்த ஒரு எண் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. மற்ற எண்கள் தவிர்த்தரலாம். சரிங்களா? வேறு கேள்விகள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புதுமை காக்க வேண்டிய காலகட்டங்கள். ஜாதகம் அதானா பார்க்க இல்லை எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புது முயற்சிகள் தவிர்த்துருங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.